அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த வீடியோவில் நம்ம ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் இயல் ஒன்று தமிழர்களின் வீரக்கலைகள் பாடத்துக்கான answers பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழர்களின் வீர விளையாட்டுகளில் ஒன்று. ஆன்சர் சிலம்பாட்டம். ஆ ஆப்ஷன். மஞ்சு விரட்டு என்பதை குறிக்கும் விளையாட்டு. ஆன்சர் வந்து ஏறு தழுவுதல். ஆவண ஆப்ஷன். அடுத்து மூன்றாவதுக்கான ஆன்சர் தன் கூட்டல் காப்பு, இ ஆப்ஷன். அடுத்து நான்காவது மல் கூட்டல் போர், இதை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து மட்போர், இஎன்ஆ ஆப்ஷன். அடுத்து ஐந்தாவது ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ள கலை. ஆன்சர் வந்து ஆவண்ணா வில்வித்தை. அடுத்து பாருங்க, கீழ்காணும் சொற்களை சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. சிலம்பு கூட்டல் ஆட்டம், சேர்த்தெழுதுனா சிலம்பாட்டம். அடுத்து இரண்டாவது வீரம் கூட்டல் கலை. ஆன்சர் வந்து வீரக்கலை. அடுத்து நமக்கு பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு தனக்கென்று, பிரிச்செழுதுனா தனக்கு கூட்டல் என்று. கொடை திறம், ஆன்சர் வந்து கொடை கூட்டல் திறம். அடுத்து நமக்கு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு காளைனா என்ன வரும்னா திமில், சிலம்பக்கலைக்கு என்ன வரும்னா வளரி, சிறுவாரை கம்புக்கு மூங்கில், வேளாண்மைக்கு உழவு. ரெண்டு நாலு ஒன்று மூணு. அடுத்து நமக்கு வினாக்களுக்கு விடையளிக்க இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் பேஜ் நம்பர் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் நாலாம் பக்கம், ரெண்டாவது கொஸ்டினுக்கும் நாலாவது பக்கம், மூணாவது கொஸ்டினுக்கு அஞ்சாவது பக்கம், நா நாலாவது கொஸ்டினுக்கு ஆறாவது பக்கம். மொதல் நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. நாலாவது பக்கத்தில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் இருக்குது, ஏறு தழுவுதல் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு பேரா இருக்குல்ல, அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் குறிச்சிக்கோங்க. ஏறு தழுவுதலேருந்து விலங்கு இடம் வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து அதே பேஜில் ஏறு தழுவுதல் இருக்குது, அதில் ரெ மூணாவது லைன் பாருங்கள், ஏறுன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து ஐந்தாவது லைனில் அடக்குவதாகும் இருக்கு பாருங்கள், அது வரைக்கும் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து அடுத்து நம்ம ஐந்தாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஐந்தாவது பக்கம் ஒரு படம் கொடுத்துருக்காங்களா, அது கீழே பார்த்தீங்கன்னா சிலம்பு என்றால் ஒலித்தல் இருக்கா, அதிலிருந்து சிலம்பம் என பெயரிட்டன இருக்கு பாருங்க, அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நாலாவது ப இது வந்து நமக்கு அஞ்சாம் பக்கத்தில் இருக்கும். அடுத்து ஆறாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஆறாவது பக்கம் நமக்கு மட்போர் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் அது கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் குறிச்சிக்கோங்க. அந்த படைக்கலன்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து மட்போர் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு சிலம்பாட்டம் தற்பா தற்காப்பு கலை என அழைக்கப்படுவது ஏன்? ஆன்சர் வந்து சிலம்பாட்டம் ஒரு தற்காப்பு கலையாக அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது பண்டைய காலத்திலிருந்து தற்காப்புக்காகவும் விலங்குகளிலிருந்து பாதுகாக்க பயன்படுத்தப்பட்டு வருகிறது. வீடியோ கொஞ்சம் பாஸ் பண்ணி பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு ஒரு பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து நமக்கு வந்து கீழே ஆன்சர் வந்து எது சொல்லியிருக்காங்க, அதை வாசித்து பார்த்து ஆன்சரை பார்த்து எழுதிக்கோங்க. ஏறு தழுவுதல்ங்கிறது தமிழரோட வீரத்தை வெளிப்படுத்தும் ஒரு பாரம்பரிய விளையாட்டு ஆகும். இது ஜல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டு போன்ற பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. ஆன்சரை பார்த்து அந்த இடத்துல வந்து எழுதிக்கோங்க. வீடியோவை ஸ்டாப் பண்ணி எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வண்ணமிடப்பட்ட சொற்கள் என்னென்னா மேலே ஒரு பாடப்பகுதி கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அதில் இருக்கிறத அந்த ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் நம்ம இங்கே எடுத்து எழுதணும். இதையும் எழுதிக்கோங்க பார்த்து.